விருச்சிகம் வாரத்தின் நடுமத்தியில் இரண்டு நாட்கள் விருச்சிகத்திற்கு சந்திராசிரம நாளாக அமைந்தாலும் வார ஆரம்பத்திலேயே உச்ச சந்திரன் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அந்த உச்ச சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருப்பது இன்னும் ஒரு சிறப்பான விஷயம். இந்த சிறப்புகளோடு உங்களுடைய ஐந்தாம் இடத்து அதிபதியான குரு பகவான் ராசிநாதனை பார்ப்பதும், ராசிநாதன் செவ்வாய் இன்னொரு உச்ச சுபகிரகமான சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதும் நல்ல மேன்மைகளான அமைப்பு என்பதால் கடந்த நான்கு அல்லது ஐந்தாண்டு காலமாக சோதனைகளை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனைத்தும் விலகி நன்மைகள் மட்டுமே இனிமேல் நடக்க ஆரம்பிக்கின்ற வாரமாக இந்த வாரமும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களின் சோதனைகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டோடு விலகிவிட்டன என்பதால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்களுக்கு படிப்படியாக நன்மைகளை தருவதற்கான ஆரம்ப வாரம் இது. ஜோதிடப்படியும் வாழ்க்கையின் தத்துவப்படியும் கெடுதல்கள் அனைத்தும் உடனடியாக அப்பொழுதே நடக்கும். நல்லவைகள் எப்போதும் நிதானமாகத்தான் நடக்கும் என்பதன்படி உங்களுக்கு நன்மைகள் நிதானமாக நடக்க ஆரம்பிக்கின்ற வாரமாக இருக்கும். இன்னும் இருபது அல்லது இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு விருச்சிகத்திற்கு சோதனைகள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதால் எனக்கு எதுவும் நல்லவைகளாக உடனே நடக்கவில்லையே என்று அவசரப்படாமல் நன்மைகள் நடக்க இருப்பதன் ஆரம்பம் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் படிப்படியாக செயலாற்றினால் விருச்சிகம் அனைத்து விதமான துக்கங்களிலிருந்தும் விலகி வாழ்க்கையை ஸ்திரப்படுத்தி கொண்டு சொந்த வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் மேன்மைகளை அடையும் என்பது உறுதி. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய உற்சாகத்தையும் உத்வேகத்தினையும் அதிகப்படுத்தி கொண்டு புத்துணர்ச்சியோடு வலம் வருகின்ற ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும்.